உன் பொ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கு தெரியுமா ஏறையாள ஒரு காரை நிறுத்தமுள்ள உன் பொண்ணால இந்த ஏராள தண்ணி போட ஒருத்த வர மாட்டான் குழந்தை நிமித்த படிக்க முடியல அவினாஷ் சரவணா கண்ணா காவியா எல்லாரும் வாங்க விளையாடலாம் எக்ஸாம் இருக்கு நான்லாம் வரல எக்ஸாம் இருக்கா நீ படிச்சு கிளிக்க போற இப்ப நீ வரையா நான் வரவா நானே வரேன் மதியத்துல மனுஷன் மதியா தூங்க கூட முடியல கரெக்ட் கட் பண்ணி ஓடுது எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குமா சீக்கிரம் பொண்ணு கல்யாணத்தை முடிச்சுட்டு அனுப்பி தொலைங்க நானும் இந்த பைத்தியத்தை எப்படியாவது வீட்டு விட்டு துரத்திடலான்னு தான் முயற்சி பண்ணுறேன் நடக்க மாட்டேங்குதே ஏரியாவில் இருக்க உங்களுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே இருக்கு வளர்த்து ஆளாக்கி வீட்டில் நான் எவ்வளோ கஷ்டப்படுவேன் எவ்வளோ எவ்வளவு தான் பார்க்குறது கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் ரிஜெக்ட் பண்ற இந்த வாட்டி பார்த்துருக்குற மாப்பிள்ளைய எப்படியாவது ஓகே பண்ணி அவள் தலையில் கட்டி துரத்தி துரத்தியோட பார்க்குறேன் நீங்கள் எதுவும் கோச்சுக்காதீங்க வரட்டும் அவளுக்கு செலக்ட் இருக்கு

ஏதோ இன்டர்வியூக்கு போற மாதிரி ஃபார்மல்ஸ் என்ன டக்ட் இன் ஷர்ட் என்ன ஷூஸ் என்ன மா எனக்கு என்ன பிடிக்கலமா வீமா ஏய் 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 என்னடி இந்த காலத்துல எவனும் Dress ஏ போட்டுக்க மாட்டேங்கறானுங்க இவன் Dress sense இல்லன்னு ஃபீல் பண்றா இன்னும் நான் எத்தனை மாப்பிளைய பார்க்க வேண்டியதோ எத்தனை பேர் செருப்படி வாங்க போறனோ தெரியல வந்ததுக்கு அக்கா இதுல ஒரு முப்பது ஃபிளேவர் இருக்குமா எல்லாத்தையும் ஒரு ஸ்கூப் போட்டு பேக் பண்ணிடுங்க சார் பார்சல் ரெடி பில் 500 மெம ஆ அப்படியா சார் கிட்ட வாங்கிங்க குடுங்க ஹாய் திஸ் இஸ் அரவிந்த் அதான் தெரியுமே தேரிமே வேறதா இன்ட்ரஸ்டிங் ஆபீஸங்க வேறதா இன்ட்ரஸ்டிங் ஆ காலேஜ் எங்க பண்ணீங்க நான் எங்க முடிச்சேன் கொரோனா பேட்ச் தானாக முடிஞ்சிருச்சு தானாக முடிஞ்சா ஸ்கூலிங்கில் எங்க பண்ணீங்க அதெல்லாம் பழைய கதை அது அதுக்கு இப்ப பேசிக்கிட்டு ஒர்க் எங்கே பண்ணுறீங்க எனக்கு ஒர்க் பண்றது சுத்தமா பிடிக்காது ஆமா நீ ஒர்க் பண்றியா ஆ சிக்ஸ் ஹவர்ஸ் தான் ஆக்சுவலாக என் ஒர்க்கில் ரொம்ப எக்டிக்கலாக இருக்காது ரொம்ப ஜாலியாகவே ஒர்க் பண்ணலாம் அண்ட் சைட் பிட் சைடு நிறைய கோர்ஸ் கூட பண்ணிகிட்ருக்காங்க ஸ்டார்ட்ஸெலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ராப்ளமாக ஒர்க் பண்ணலாம் இரு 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 எனக்கு இந்த படிப்பு வேலை இதெல்லாம் பத்தி பேசினாலே தலை கொஞ்சம் கிரிகிரனு வருது அதெல்லாம் வேண்டாம் ஓகே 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 நீங்க யாரோட ஃபேன் நானா பிடிஎஸ் ஃபேன் பிடிஎஸ் யார் அவரு பிடிஎஸ் யாரா பிடிஎஸ் யாருன்னு தெரியாதா எனக்கு செட் ஆகாது ஹாலு மூஞ்சி பாரு பிடிஎஸ் கூட யாருன்னு தெரியாது எங்க இருங்க இருங்க இப்போ நம்ம இன்னும் பெருசத்தை போகிட்டோம் பிடிஎஸ் யாருன்னு கேட்டோம் அம்மா ஏ அர்ச்சனா மாப்பிளை பாக்க போனியடி என்னடி சொன்னா என்னமா அவனுக்கு பிடிஎஸ்னா கூட என்ன தெரியாம இருக்கா அவனை போய் மாப்பிளையா பார்த்து வச்சிருக்க அறிவு இருக்கா அவனுக்கு சரி அதை விடு ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் வேலை பாப்பானா அவன் பாட்டுக்கு ஆறு மணி நேரம் வேலை கிளம்பி போயிட்டா என்ன யாரும் பத்திரமா பாத்துக்கிறது எனக்கு யாரும் சாப்பாடு ஊட்டி விடுறது எனக்கு யாரும் கை கால்லாம் அமைக்க விடுறது மா ஒழுங்கா வீட்டுல இருக்கிற பையனா பாரு அதுவும் அவன் நல்லா செட்டில்டா நல்லா மெச்சோடா இருக்கணும் புரியுதா தலை எழுத்து இவ்வளவு பிள்ளையா மாதிரி